வெளியேறிய இஸ்ரேல் படை, இல்லங்களை நோக்கி காசா மக்கள், வெற்றியை நோக்கி ஹமாஸ். கான் யூனிஸ் உட்பட தெற்கு காசாவில் தங்கள் படைகளை திரும்ப பெறுவதாக அறிவித்தது இஸ்ரேல். இதனால் கான் யூனிஸ் மக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பத் தொடங்கியுள்ளனர். ரஃபா மீதான தங்களின் ஆக்கிரமிப்பிற்கு தயார் செய்ய படைகளை திரும்ப பெற்றுள்ளதாக இஸ்ரேல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது ரஃபா பார்டரில் ஏறத்தாழ பதினைந்து லட்சம் பாலஸ்தீனியர்கள் வசிக்கின்றனர். ரஃபா மீதான முற்றுகைக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள அமெரிக்கா ஹமாஸ் இலக்குகளை மட்டும் குறிவைக்கும்படி இஸ்ரேலை கேட்டுக்கொண்டுள்ளது. இஸ்ரேலின் ஹெராட்ஸ் பத்திரிகைக்கு பேட்டியளித்த மூத்த இஸ்ரேல் அதிகாரி, கான் யூனிஸில் எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்துவிட்டோம். ஹமாஸின் படைப்பிரிவை தகர்த்துள்ளோம். ஆயிரக்கணக்கான ஹமாஸ் உறுப்பினர்களை கொன்றுள்ளோம். இனி அங்கு இருக்க வேண்டிய அவசியமில்லை என்று தெரிவித்தார். நேஹல் எனும் ஒரேயொரு படையணி மட்டும் தெற்கு காசாவில் நிறுத்தப்பட்டுள்ளதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை கெய்ரோவில் தொடங்கியுள்ளது. பேச்சுவார்த்தையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை என மின்ட் செய்தி அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. ஹமாஸ் தங்கள் நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே கைதிகள் விடுதலை என்பதில் உறுதியாக உள்ளதாக தெரிவித்துள்ளது. ஹமாஸ் பெட்டாலியன்களை கான் யூனிஸில் ஹமாஸ் அழித்து விட்டதாக கூறும் நிலையில் அங்கிருந்து படைகள் வெளியேறிய சிறிது நேரத்திலேயே இஸ்ரேலை குறிவைத்து ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டது. ரஃபா நகரத்தில் ஏராளமான ஹமாஸ் பட்டாலியன்கள் இன்னும் உயிர்ப்புடன் உள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. தற்போது ஈரான் இஸ்ரேலை நேரடியாக தாக்க திட்டமிட்டு வருவதால் பாதுகாப்பு கருதி இஸ்ரேல் படைகள் காசாவிலிருந்து வெளியேறியதாகவும் சர்வதேச ஊடகங்கள் கணித்துள்ளன.